வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரமும் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் நிலவரமும் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் தொடர்ந்து நம்ம விவசாய நண்பர்களுக்காக நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அனைத்து விவசாயிகளுக்கும் பயனுள்ள தகவல் அமைக்கிட்டுங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கும், மரத்துக்காய் ஒரு சாரி செடி முருங்கை ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், மரத்துக்காய் நாற்பது டு ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இவை அனைத்தும் காய் புள்ளி இல்லாமல் தெளிவாக இருந்தால் இந்த ரேட்டுக்கு போகுங்க. அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட போய் சற்று விலை குறைவுங்க. இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை ஆயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை முந்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையை இரநூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில். சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இரநூறும் குறைந்தபட்ச விலையை நூறும் ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை ஆயிரம் டு ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு அதிகபட்ச விலையை ஐநூறு டு ஆறுநூறு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூறுங்க. ஒரு கிலோ பத்து டு பதிமூணு ரூபா ரேட் வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஐநூறு டு ஆறுநூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி அறுபதுக்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பதுக்கும் பல்லு பூண்டுகள் எழுபது டு நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி தொடர்ந்து விவசாயிகள் பார்த்தீங்கன்னா எப்போ ஏறும் எதிர்பார்த்துட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த இன்னைக்கு ஏறுமா நாளைக்கு ஏறுமான்னு ஒவ்வொரு நாளும் கடந்தால் போயிட்டுருக்குதுங்க. ஆனால் மைசூர் வெளி தக்காளி ஆந்திராவிலேருந்து வர்றதுனால பெரிய பாக்ஸு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவாய்க்கு சேல் பண்ணுறதுனால நம்ம தக்காளி விலை வந்து ஏறதுக்கு இன்னும் வாய்ப்பு கம்மி தானுங்க. சில நாட்கள் சில மாதங்கள் கூட ஆகலாங்க. இன்றைக்கி தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டி எண்பது டு நூற்றி இருபதுங்க. கொத்தமல்லி தழை கொத்தமல்லி தலையும் சற்று இன்னைக்கு விலை குறைவுதானுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு போன கட்டு பத்து ரூபாய்ங்க. புதினா தழை எந்த மாற்றம் இல்லைங்க. மூணு கட்டு பத்து ரூபா, நாலு கட்டு பன்னெண்டு ரூபா, பாஞ்சு ரூபா, கட்டு நம்ம மூணு ரூபா நாலு ரூபா தான். புதினா தலையும் அப்படித்தான் விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது ரூபா மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் உருளைக்கிழங்கு வந்து விற்பனை ஆகுதுங்க.
கேரட்டு கேரட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டுக்கு ஒரு கிலோ முப்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் ஒரு கிலோ இருபத்தஞ்சி டு முப்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது டு ஐம்பதுக்கும், ஹோல்சேல் ப்ரைஸ் முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறுவாய்க்கும். ம ம மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சம் நாற்பது டு ஐம்பதுக்கும், பப்பாளி பன்னெண்டு கிலோ கொண்ட பாக்ஸ் நூற்றி நாற்பது டு எண்பதுக்கும், எண்பது டு நூற்றி நாற்பதுக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாம்பழங்க இப்போ வந்து கோமாம்பழம் சீசனுங்க. இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் முந்நூறுரூவாய்க்கு வருதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா ஹோல்சேல் ப்ரைஸுங்க. வெண்டங்காய் சற்று விலை குறைவு, பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூறுரூவாய்க்கு உள்ளதுனுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டங்காயெல்லாம் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனைங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறுக்கும், செகண்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் கூட கொத்தாவரை விற்பனை ஆச்சுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் கத்திரிக்காய் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக இரநூறு டு முந்நூற்றி ஐம்பதுக்கும், பவானி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக இரநூத்தி ஐம்பது டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக இரநூத்தி ஐம்பது டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கு புள்ளிப்பழமும், செகண்ட் குவாலிட்டி பழம் எண்பதுக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் எண்பது டு நூற்றி பத்து வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது டு ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க அதிகபட்ச பார்த்தீங்கன்னா மக்களோட எதிர்பார்ப்பே சின்ன வெங்காயம் தானே. ஏன்னா சின்ன வெங்காயம் சீசனுங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ சின்ன வெங்காயம் அதிகபட்ச விலையாக முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து வாங்கிக்கிறாங்க. சின்ன வெங்காயம் தொடர்ந்து ஏறுமுகத்தில் போன வெங்காயம் சற்று ஒரு ஸ்டாண்டர்டாக நிலையில் நிற்கிதுங்க. பற்றக்காய் விலை கேட்டிருந்தீங்க. பற்றக்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காட்டுக்குள்ளே முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய்க்கு உள்ளதாக வாங்குறாங்க. முப்பதுங்கிறது மீடியம் சைஸுங்க, நாற்பதுங்கிறது நல்லா பருவட்டு கலராக இருந்தால் நாற்பது ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட சின்ன வெங்காயம் பற்றைக்காய் பை ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. அதே இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் எட்நூறு டு ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பன்னெண்டு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கும், இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நூறு டு நூற்றி இருபத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க.
பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையை ரெண்டு கிலோ வர்ற மாதிரி காய் சைஸாக இருக்கணுங்க. ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுங்க. காலிஃப்ளவர் நல்லா ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக போகுதுங்க. பதினஞ்சு பூ முந்நூறு டு முந்நூற்றம்பதுக்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பத்து டு பன்னெண்டுக்கும், மீடியம் சைஸ் அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி ரெண்டுக்கும், நல்ல பருவட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணி பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே அஞ்சு டு பத்து ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. கடையில் பத்து டு இருபது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை முந்நூறுரூவாய்க்கு நல்ல காய் போகுதுங்க. அதுலேயே கழிச்சு செகண்ட் குவாலிட்டி காய் நூற்றி ஐம்பது டு இரநூறுவாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை முந்நூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. கோவக்காய் சற்று விலை உயரத் தொடங்கி உள்ளதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவலுங்க. வீடியோ பார்க்கும் ஒவ்வொரு நண்பரும் ஒரு ரெக்வெஸ்ட் கேட்குறேங்க. நீங்கள் ஒரு க குறைஞ்சபட்ச ஒரு விவசாய நண்பருக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல் அனைத்து விவசாய உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் சென்றடையட்டுங்க. நன்றி, வணக்கம்.